அற்புதநாதன், சென்னை. கிறிஸ்து பிறப்பு குடில் இடம் அளிப்போம் நம் உள்ளத்தில். எங்கள் வீட்டில் அமைந்திருக்கும் கிறிஸ்து பிறப்பு குடிலின் ஒருபுறம் பாரம்பரியத்தை விளக்கும் வண்ணம் மீட்பர் இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்ததை அமைத்திருக்கிறோம். மறுபுறத்தில் நகரமயமாதலை அமைத்திருக்கிறோம். இங்கே இருக்கும் கிறிஸ்துமஸ் ட்ரீ பருப்பு கவர்களை கொண்டு செய்யப்பட்டது. மீட்பரின் பிறப்பு நிகழ்வுகளை பற்றிய கால சக்கரம் வைத்துள்ளோம். மற்ற அலங்கார பொருட்களையும் நாங்களே செய்தோம். குடிலின் மைய கருத்து, உள்ளத்தில் இடம் தருவாயா? மனிதனே, அன்று நான் பிறப்பதற்கு வீடுகளில் இடம் கிடைக்கவில்லை. இன்றோ உங்களின் வீடுகளில் இடம் கிடைத்துள்ளது. ஆனால் உங்கள் உள்ளங்களில் எனக்கு இடம் உண்டோ? அன்றைய மனிதர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு திருமறை பற்றி எடுத்துச் சொல்லி இறை பக்தியை ஊட்டி வளர்த்தனர். ஆனால் இன்று உங்கள் பிள்ளைகளுக்கோ இறை பக்தியை கொடுக்க மறந்துவிட்டீர்கள். அவசரம் மிகுந்த இன்றைய உலகில் அவர்கள் வாழ்வதற்கு அழகான, வசதியான, ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்புகள், விளையாடுவதற்கு ஏற்ற பூங்காக்கள் அமைத்து தருகின்றீர்கள். சிறந்த பள்ளி கல்லூரிகளில் படிக்க வைக்கின்றீர்கள். நன்றாக படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறப்பு பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புகின்றீர்கள். ஆனால் ஆலயத்துக்கும் மறைக்கல்வி வகுப்புகளுக்கும் முதலிடம் அளிக்க மறுக்கின்றீர்கள். பிரபலமான தொழில் நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள். வெளிநாடுகளில் வேலை செய்ய வேண்டும் என ஆசைப்படுகின்றீர்கள். உல்லாச வாழ்வுக்காக பிள்ளைகளின் கைகளில் செல்போன் கொடுத்து விட்டீர்கள். இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என் நேரமும் தங்கள் நேரங்களை செலவிட்டு செல்போனுக்கு அடிமைகளாக மாறிவிட்டார்கள். இப்படியாக என்னை அறியாத இந்த தலைமுறை நற்செய்தியை எப்படி அடுத்த தலைமுறைக்கு அறிவிக்கும்? அன்று எனக்கு ஒரு வீட்டில் கூட இடம் கிடைக்கவில்லை. இன்று உன் உள்ளத்தில் பிறக்க வாழ விரும்புகின்றேன். என்னை ஏற்றுக்கொள்வாயா? நன்றி.